இப்ப இதனால பஞ்சாயத்து கூட்டி ஜெசிகா கிட்ட பசங்க யாருமே ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க, அது இல்லாம பொது இடத்துல Skating ஓடுறதுனால இப்ப நிறைய பேர் இப்ப பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப ஜெசிகாவும் இனிமேட்டு பசங்க ரெகுலரா ஸ்கூலுக்கு போவாங்க, அது மட்டும் இல்லாம பொது இடத்துல யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது இப்ப சொல்லிடுறாங்க. இப்ப ஜெசிகாவை எப்படினாச்சும் இந்த ஊர்ல Skating ட்ராக் எப்படியாச்சும் ரெடி பண்ண சொல்லிட்டு இப்ப கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு இப்ப ஹெல்ப் கேட்கலாம் சொல்லிட்டு அவங்களும் இப்ப போனா, ஆனா அங்க இருக்க எல்லாருமே நெகட்டிவா இப்ப பேசுறதுனால இப்ப அந்த ஊர்லயே ராணின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்ப அவங்க கிட்ட போய் கேட்டு பாக்குறாங்க. இப்ப அவங்களும் கொஞ்சம் கூட தயங்காம அவங்க பிளேஸ்ல இப்போ அந்த ட்ராக் இப்ப ரெடி பண்றதுக்கு ஒத்துக்கிறாங்க. இப்ப ஜெசிகா ஜெசிகாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இப்ப ட்ராக் எப்படி ரெடி பண்ணிடுறாங்க. இப்போ அங்க இருக்க எல்லா பசங்களுமே இப்போ அந்த ட்ராக்ல இப்ப பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பொண்ணுமே இப்போ நைட்டு ஃபுல்லா இப்ப பிராக்டிஸ் பண்ணதுனால இப்ப கால்ல இப்ப பயங்கரமா இப்ப அடிபட்டுருது. இப்ப இதனால அந்த பொண்ணோட அவங்க அப்பாவும் ஜெசிகா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பொண்ணை Skating எல்லாம் கூப்பிடாதீங்க, அவளுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் சொல்லிடுறாரு. இப்ப ஜெசிகாவும் Skating டோர்னமெண்ட் ஒன்று நடத்தலாம் சொல்லிட்டு இப்ப Skating டோர்னமெண்ட் வேலையை இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப இன்னொரு பக்கம் அந்த பொண்ணுக்குமே இப்போ கல்யாண ஏற்பாடு இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த பொண்ணோட கல்யாண நாள் அன்னைக்கு தான் இப்ப Skating காம்படிஷன் இப்ப நடக்குது. இப்போ கல்யாண கோலத்துல இருக்கிற அந்த பொண்ணுமே இப்ப தப்பிச்சு இப்போ Skating நடக்கிறதுக்கு இப்ப போறா. இப்ப இந்த பொண்ணு போகும்போது வழியில இப்ப ராணி அவளை பார்த்து இப்ப அவங்கள இப்ப கூட்டிட்டு போறாங்க. இப்ப இவளுமே அந்த போட்டியில இப்ப கலந்துக்கிட்டு பயங்கரமா இப்ப பெர்ஃபார்ம் பண்றா. இப்ப அந்த இடத்துக்கு பொண்ணை தேடி அவங்க அப்பா அம்மாவே இப்ப வந்துடுறாங்க. இப்ப இவ நல்லா Skating பண்ணதுனால இப்ப ராணி அவளை கூப்பிட்டு இப்ப மெடல் கொடுக்குறாங்க. இப்ப இதனால அவங்க அப்பாவுமே இப்ப ரொம்ப பெருமைப்படுறாரு.